தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய் தூமணி மாடத்து. திருப்பாவையில் 9வது பாசுரம் தூமணி மாடத்து. தூமணி மாடத்து பாசுரத்தின் அர்த்தம்: பிரகாசமான நவரத்னங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கெரிய, நறுமண திரவியம் மணம் வீச, அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா? அல்லது அவள் காது கேளாதவளா? அல்லது அவள் சோர்வாக இருக்கிறாளா? அவள் பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருக்கிறாளா? நீண்ட காலமாக தூங்குவதற்கு ஏதேனும் மந்திரத்தால் பிணைக்கப்பட்டிருக்கிறாளா? எம்பெருமானின் பல தெய்வீக பெயர்களை நாம் ஓதி வருகிறோம். மாமாயன் அற்புதமான செயல்களை கொண்டவர், மாதவன், வைகுந்தன் போன்றவர்கள். இன்னும் அவள் ஏன் எழுந்திருக்கவில்லை?